அனைவருக்கும் வணக்கம். பிழைக்கத் தெரிந்தவர்கள் காடு தேடுகிறார்கள். அமெரிக்காவின் முன்னணி நிறுவனங்கள் இந்தியாவில் முதலீட்டை குவிக்க போட்டி போடுகிறார்கள். கிட்டத்தட்ட ஒன்று இரண்டு அல்ல, பல லட்சம் கோடிகள். ஒருவர் ஒன்றரை லட்சம் கோடி என்றால் இன்னொருவர் மூன்று லட்சம் கோடி, அப்படி போட்டி போடுகிறார்கள். கூகுளும் ஆப்பிளும் ஏற்கனவே போட்டி போட்டுக்கொண்டு முதலீடு செய்து கொண்டிருக்கிறார்கள், அறிவித்தும் விட்டார்கள் என்றால் இப்போது மைக்ரோசாஃப்ட் நிறுவனமும் அமேசான் நிறுவனமும் போட்டி போடுகிறது. இது ஏன்? ட்ரம்ப் எப்போதும் அமெரிக்காவிலேயே முதலீடு செய்யுங்கள், அமெரிக்காவிலேயே உற்பத்தி செய்யுங்கள், அமெரிக்கர்களுக்கே வேலைவாய்ப்பு அளியுங்கள் என்று முழங்கிய வண்ணம் இருந்தபோதும் இவற்றையெல்லாம் புறந்தள்ளி ட்ரம்பை கண்டுகொள்ளாமல் இந்தியாவில் முதலீடு குவிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருப்பதன் காரணம் என்ன? ஏன் இந்த நிறுவனங்கள் போட்டி போட்டுக்கொண்டு இந்தியாவில் முதலீட்டை குவிக்கிறது என்பதை பற்றித்தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். ஏன், எதற்கு, எப்படி, அதே நேரத்தில் ட்ரம்பின் நோக்கம் ஏன் தோல்வியை நோக்கி செல்கிறது என்பதையும் பார்க்கலாம். வாருங்கள். அமெரிக்காவின் பிரபல நிறுவனமான மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்தின் தலைவர் இந்திய வம்சாவாழியை சார்ந்த சத்ய நதல்லோ என்பது ஊரறிந்த உலகறிந்த விஷயம். இவர் சமீபத்தில் டெல்லியில் நரேந்திர மோடியுடன், அதாவது நமது பாரத பிரதமருடன் பேச்சுவார்த்தை நடத்திய பின்பு இன்று வரை ஆசிய நாடுகளில் மைக்ரோசாஃப்ட் என்ற இந்த நிறுவனம் நடத்திய முதலீட்டு எல்லாத்தையும் விட பல மடங்கு அதிகமான தொகையான சுமார் பதினேழு புள்ளி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர் அளவு முதலீடு செய்ய போவதாக அறிவித்திருக்கிறது. சுமார் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஏழாயிரம் கோடி ரூபாய் இந்திய மதிப்பில் சொல்வதென்றால், அதாவது ஒன்றரை ட்ரில்லியன் இந்தியன் மணி. இந்தியாவின் ஏஐ எக்கோ சிஸ்டம் பூஸ்ட் செய்யப்படுவதற்காக இந்த முதலீடுகள் அமையும் என்றும் சொல்லப்படுகிறது. அதாவது ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் துறையில் மிகப்பெரிய ஒரு புரட்சியை இது ஏற்படுத்தும் என்றும் கூறுகிறார்கள். குறிப்பாக கிளவுட் கெப்பாசிட்டி எக்ஸ்பேண்டிங் செய்வது, சுதந்திரமான பாதுகாப்பான டேட்டா சிஸ்டம் ஃபார்ம் செய்வது, தேசிய அளவில் ஏஐ ஸ்கில்லிங் புரோகிராம்கள் நடத்தி இளைஞர்களுக்கு பயிற்சி அளித்து புதிய புதிய திறனாளிகளையும் திறமைசாலிகளையும் கண்டறிவதுடன் உருவாக்குவது, அட்வான்ஸ்டு ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ட் டெவலப் செய்வது, next generation innovation hubs develop செய்வது, டீப் டெக்கா சிப்ஸ் ஃபார்ம் செய்வது என இந்தியா ஏஐ துறையில் ஒரு லீடர்ஷிப் அடையும் அளவிலாக இது சப்போர்ட்டாக ஆதரவாக அமையும் என்றும் சொல்கிறார்கள். இந்த முதலீடு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை இந்தியாவின் ஏஐ துறையில் உருவாக்கும் என்றும் கூறுகிறார்கள். சுருக்கமாக ஏஐ எக்கோ சிஸ்டத்தை ஃபார்ம் செய்வது என இந்த திட்டத்தின் அல்லது இந்த முதலீட்டின் நோக்கமாக இருக்கும் என்றும் கூறுகிறார்கள். இது ட்ரம்பை மீறி, ட்ரம்பின் நோக்கத்தையும் கொள்கையையும் மீறி அமெரிக்காவின் முன்னணி நிறுவனமான மைக்ரோசாஃப்ட் இந்தியாவில் இதை செய்கிறது என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். ஏற்கனவே கூகுளும் அதன் சிஇஓவான சுந்தர் பிச்சையும் இந்தியாவில் முதலீடு செய்யப்போவது பற்றி ஏற்கனவே நாங்கள் பதிவுகள் போட்டிருந்தோம், நீங்கள் படித்திருப்பீர்கள். அப்படி இருக்கும்போது இவையெல்லாம் அமெரிக்காவின் பொருளாதாரத்தை நிர்ணயிக்கின்ற நிறுவனங்களில் ஒன்று என்பதும் குறிப்பிடத்தக்கது. இதை எல்லாத்தையும் விட மீண்டும் ஆச்சரியப்படுத்த வைப்பது அமெரிக்காவின் மிக பிரபல நிறுவனமான அமேசான் நிறுவனம்தான். இது உலக அளவில் மிகப்பெரிய கிளைகளை கொண்ட இந்த நிறுவனம் தற்போது முப்பத்தி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலரை இரண்டாயிரத்தி முப்பதற்குள் இந்தியாவில் முதலீடு செய்யும் திட்டத்தை இப்போது அறிவித்திருக்கிறது. அதாவது அடுத்த ஐந்து ஆண்டிற்குள் முப்பத்தி ஐந்து பில்லியன் அமெரிக்க டாலர், சுமார் மூன்று லட்சம் கோடி இந்தியன் மணி இங்கு முதலீடு செய்ய போவதாக அறிவித்திருப்பது அனைவரையும் பிரமிக்க வைத்திருக்கிறது. மைக்ரோசாப்டின் முதலீட்டை விட இது இரண்டு மடங்கு என்பதும் கவனத்தில் கொள்ள வேண்டும். இது அடுத்த ஐந்து ஆண்டுகளில் சுமார் பத்து லட்சத்திற்கும் மேலான வேலைவாய்ப்பை இந்த ஒரே நிறுவனம் உருவாக்கும் என்றும் கருதப்படுகிறது. அது மட்டுமா, உலக அளவில் இந்தியாவின் பொருட்களை இந்த நிறுவனம் மட்டுமே சுமார் எண்பது பில்லியனிலிருந்து நூறு பில்லியன் அளவிற்கு ஏற்றுமதியாக்குவதற்குமான வாய்ப்பை இது உருவாக்கும் என்றும் கணக்கு போடுகிறார்கள். அமேசான் என்ற நிறுவனத்தின் கணக்குப்படி தற்போது இந்த நிறுவனம் இந்தியாவில் சுமார் இருபது பில்லியன் அளவுக்கான பொருட்களை இந்த நிறுவனம் மட்டுமே இந்தியாவிலிருந்து ஏற்றுமதி செய்து பிற நாடுகளுக்கு அனுப்புகிறது. அதை இனி வருங்காலத்தில், அதாவது இரண்டாயிரத்தி முப்பதற்குள் சுமார் எண்பது பில்லியனிற்கு மேல் கொண்டு செல்வோம் என்றும் இந்த நிறுவனம் சூளுரைக்கிறது. அதற்காகத்தான் இந்த முதலீடும் என்றும் கூறுகிறார்கள். ஆப்பிள் ஏற்கனவே பெரிய அளவில் முதலீடு செய்து கொண்டிருக்கிறது என்பது எல்லாம் நாம் அறிந்ததுதான். அமெரிக்காவின் பொருளாதாரத்தின் நாடிகள் என்று சொல்லப்படுகின்ற இந்த முதன்மை நிறுவனங்கள் எல்லாமே பல லட்சக்கணக்கான கோடிகளில் இந்தியாவில் முதலீடு செய்ய தயாராகிறது என்றால் இந்தியாவின் எதிர்காலத்தை பற்றி இந்த நிறுவனங்கள் எந்த அளவில் ஆராய்ச்சியும் ஆய்வுகளும் செய்திருக்கும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். போதாததற்கு அமெரிக்காவின் குழு ஒன்று இந்தியாவில் பேச்சுவார்த்தை தற்போது நடத்தி கொண்டிருக்கிறது. இந்த நிறுவனங்களின் எல்லாம் இந்த நிறுவனங்களின் சம்மதத்திலும் இந்த நிறுவனங்களின் வழிகாட்டுதலின் பேரில் தான் அமெரிக்காவின் ட்ரம்பின் கீழுள்ள இந்த குழு இந்தியாவில் வந்து தற்போது இப்போது ட்ரேடு டீலை பேசிக் கொண்டிருக்கிறது. காரணம், இந்தியாவை தவிர்த்து எதிர்காலம் இல்லை என்பதை இந்த நிறுவனங்கள் அறிந்திருக்கிறது. ட்ரம்பும் இப்போது வழிக்கு வர ஆரம்பித்திருக்கிறது. இந்தியாவும் சும்மா இல்லை. அவர்கள் இறங்கி வரும்போது நாமும் சற்று விட்டுக் கொடுக்க வேண்டும் என்பதற்கு இணங்க சில விட்டுக் கொடுத்தல்களை கொண்டு வந்திருக்கிறது என்றும் சொல்லப்படுகிறது. எனவே தற்போது வருகின்ற செய்திகளின்படி இந்தியா சில சலுகைகளை அறிவித்திருப்பதாகவும் அதன்படி அமெரிக்கா இந்தியா ட்ரேடு டீலிங் விரைவில் ஆரம்பமாகும் என்பதும் சுமூகமான ஒரு வர்த்தக முறை இங்கு ஆரம்பமாகும் என்றும் செய்திகள் வருகின்றன. இந்தியாவில் ஒரு பொருளாதார பூம் உருவாக வாய்ப்பு இருப்பதாகவும் பொருளாதார வல்லுநர்கள் கூறுகிறார்கள். இரண்டாயிரத்தி முப்பது முப்பத்தி ஐந்தில் இந்தியா பெரும் பொருளாதார சக்தியாக மாறும் என்பதில் எந்த சந்தேகமும் வேண்டாம் என்றும் அவர்கள் ஆணித்தரமாக அடித்து சொல்கிறார்கள். பிரதமரின் ஒமான், ஜோர்டான் போன்ற பயணங்களிலும் இந்த பொருளாதார முன்னேற்றத்திற்கும் முதலீட்டிற்குமான நோக்கங்களும் செயல்களும் இருக்கும் என்றும் குறிக்கிறார்கள். அதே நேரத்தில் இங்கு நாம் அடுத்து சொல்ல வருவது ட்ரம்பின் கொள்கை ஏன் தோல்வியை தழுவுகின்றன என்பதுதான். ஏற்கனவே பல முறை ட்ரம்பின் கொள்கையின் ஓட்டைகளை பற்றி Mr. Six o'clock பல பதிவுகளில் கூறியிருக்கிறது. அதாவது இந்தியாவின் மேக் இன் இந்தியா திட்டமும் ஆத்ம நிர்பர் பாரத் போன்ற திட்டங்களை மனதில் வைத்துக் கொண்டு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அமெரிக்காவில் முதலீடு செய்யுங்கள், அமெரிக்காவில் தயாரியுங்கள், அமெரிக்கர்களுக்கு வேலைவாய்ப்பு அளியுங்கள் போன்ற நோக்கத்தை முன்வைத்தார். அவரது நோக்கம் என்னமோ உண்மைதான், ஆனால் அடிப்படையில் விஷயங்கள் இருக்க வேண்டுமே. அதாவது நம் நாட்டில் சொல்வது போல சட்டியில் இருந்தால்தான் ஆப்பாயில் வரும் என்பது போல அதற்கு தேவையான அடிப்படை தேவைகள் அங்கு கிடைக்க வேண்டும். அதுதான் மிக மிக முக்கியம். அது என்ன? இந்தியா அதிக மனித வளம் கொண்ட ஒரு நாடு, அதுவும் இளைஞர்களை அதிகம் கொண்ட நாடு. இங்கு திறமையானவர்கள் கொட்டி கிடக்கின்றார்கள். பாதையை காட்டிக் கொடுத்தாலே பாய்ந்து செல்வார்கள், வாய்ப்பளித்தால் அவர்கள் பற்றி கொள்வார்கள். வைக்கோல் போரில் தீயை போல அவர்கள் சடசட என்று தங்கள் நோக்கத்தை நோக்கி முன்னேறிக் கொண்டே இருப்பார்கள். குறைந்த செலவில் நிறைந்த பயிற்சி அளித்து சிறந்த வல்லுநர்களை உருவாக்க இந்தியாவில் முடியும் என்பது இந்தியாவின் தனி சிறப்பு. இந்தியாவில் உள்ள ஒவ்வொரு இளைஞர்களும் வாய்ப்புக்காக காத்திருக்கிறார்கள். திறமையானவர்கள் என்று எடுத்தால் அனைத்து துறைகளுக்குமான திறமையானவர்கள், நிர்வாக திறமை, தொழில்நுட்ப திறமை, செயல் திறமை என பலவற்றிலும் திறன் கொண்டவர்கள் இங்கு கொட்டி கிடக்கிறார்கள் எக்கச்சக்கமாக. அமெரிக்காவை ஒப்பிடும்போது குறைந்த செலவில் பொருட்களை உற்பத்தி செய்யவும் இங்கு முடியும். செலவுகள் குறைத்து சந்தைப்படுத்தவும் முடியும். தரமான பொருட்களை தயாரிக்க திறமையான தொழில்நுட்ப வல்லுநர்களையும் எளிதாகவும் இங்கு கிடைக்கும் என்பது மிகச்சிறந்தது. அமெரிக்காவிலோ நேர் எதிராக இது அமையும். காரணம், செலவுகள் அங்கு அதிகம். போதுமான தொழில்நுட்ப அறிவை அளிப்பதற்கே மிகப்பெரிய செலவு தேவைப்படும் போது உற்பத்தி என்பது எவ்வளவு செலவை எட்டும் என்பது நாம் நினைத்து பார்க்கவே வேண்டாம். உச்சாணியில் போய்விடும். அதானது குளோபலைசேஷன் என்று ஒன்று ஆன பிறகு அதிக செலவில் பொருட்களை தயாரித்து சந்தைப்படுத்துவது என்பது வீம்பு காட்டுவது போலவே அமையும். அதானது ஒரே பொருளை குறைந்த செலவில் தரத்துடன் சந்தையில் கிடைக்கும் போது அதிக விலை கொடுத்து யாராவது வாங்குவதற்கு முற்பட மாட்டார்கள் என்பது சுருக்கம். எனவே நிறுவனங்களுக்கு எப்போதுமே லாபமே மிக முக்கியம். எனவே அதிக செலவில் பொருட்களை தயாரித்து விற்பதற்கு எந்த நிறுவனமும் முன் வராது என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது. நிறுவனங்கள் எந்த காலத்தில் எங்கு விதைத்தால் நமக்கு நன்றாக லாபத்தை அறுவடை செய்யலாம் என்பதை சரியாக கணக்கு போடுவார்கள். நாமெல்லாம் சுமார் ஆயிரம் ரூபாய் பொருள் வாங்குவதற்கு எத்தனை ஆராய்ச்சிகள் செய்வோம், எத்தனை ரிவ்யூகள் பார்ப்போம், எத்தனை விஷயங்களை வாசித்து கேட்டு தெரிந்து கொண்ட பிறகுதான் அந்த பொருட்களை வாங்க முற்படுவோம். அப்படி இருக்கும்போது லட்சக்கணக்கான கோடிகளை முதலீடு செய்யும் இந்த நிறுவனங்கள் எவ்வளவு பகுப்பாய்வுகளையும் கணக்கு போடல்களையும் எதிர்காலத்தை பற்றியுள்ள திட்டங்களையும் வகுத்திருப்பார்கள். அதன் பின்பு இந்த முதலீடு பற்றிய முடிவுகளை எடுத்திருப்பார்கள் என்பது நாம் சிந்தித்து பார்த்தாலே இந்தியாவின் எதிர்காலம் எத்தகைய வல்லமையாக இருக்கும் என்பது நாம் புரிந்து கொள்ள முடியும். சுந்தர் பிச்சை உட்பட இந்திய வம்சாவழியினர் ஒரு பக்கம் தாய்மண்ணில் ஏதாவது ஒரு வகையில் நம்மால் இயன்றதை செய்ய வேண்டும் என்ற வகையில் பல முதலீடுகளை இங்கு முன்னெடுத்து தாய்நாட்டிற்காக அல்லது தாய் மண்ணிற்காக தங்களை பயன்படுத்திக் கொள்ளும் போது ரகுராம் போன்ற அற்ப ஜென்மங்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். சமீபத்தில் அவர் இந்தியா எவ்வளவு முயன்றாலும் சீனா அமெரிக்கா போன்று முன்னேற முடியாது, இது வீண் வேலை, ஏமாற்றம் மிஞ்சும் என்கின்றபடி கருத்து வெளியிட்டிருக்கிறார்.
இது ஒரு பிற்போக்கான கருத்தாகவே கருதப்படுகிறது. அதில் ஆயிரம் உண்மைகளோ நன்மைகளோ பிற்போக்கோ திண்மைகளோ இருந்தாலும் இப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை இந்திய மண்ணில் சம்பளம் வாங்கி சாப்பிட்ட ஒரு மனிதர் சொல்லியிருக்கவே கூடாது என்பதுதான் அனைவரின் கருத்தாக இருக்கிறது. அதே நாட்டின் நிறுவனங்கள் தான் தற்போது இந்த நபருக்கு முதலீடு செய்வதன் மூலம் பதில் சொல்லி இருக்கிறது என்பது தெளிவாக தெரிகிறது. எனவே இந்தியாவுக்கான வளமான எதிர்காலத்தை இந்திய நாட்டின் ஆட்சியாளர்கள் மிக திறமையான நகர்வுகளுடன் முன்னெடுத்து சென்று இந்திய இளைஞர்களுக்கு வாய்ப்புகளை திறந்து வைக்கிறார்கள், அழகாக எதிர்காலத்திற்காக விதைக்கிறார்கள். இதை புரிந்து கொண்டால் நாம் கில்லி, இல்லையேல் நாம் சல்லி. இன்னொரு பதிவோடு மீண்டும் சந்திப்போம்.